எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நம்ம என்னென்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான். டெய்லி காலைல நம்ம உடற்பயிற்சி செஞ்சுட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், சர்க்கரை நோய், உடல் பருமன் இதெல்லாம் ஏற்படாது. ஆனால் உடற்பயிற்சி செஞ்ச பின்னாடி இந்தந்த உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு வரைமுறை இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளலாம். நம்ம அதை ஃபாலோ பண்ணோம்னாக்கா நம்ம உடல் எடை ஏறாது. ஓகேங்களா? காய்கறிகளை பச்சை சாப்பிடுவது ரொம்ப நல்லது தான். ஆனால் அந்த காய்கறிகளை உடற்பயிற்சி செஞ்ச பின்னாடி சாப்பிடக்கூடாது. ஏன்னாக்கா உடற்பயிற்சிக்கு பின்னாடி நம் உடல் வந்து ஏராளமான ஊட்டச்சத்துக்களை இழந்திருக்கும். அதனால் வெறும் காய்கறிகளை சாப்பிட்டா நமது உடலுக்கு போதிய ஊட்டச்சத்து கிடைக்கவே கிடைக்காது. சரிங்களா? அதுக்கடுத்ததை பார்த்தோம்னா இனிப்பு பலகாரங்களில் வந்து இனிப்பு அதிகம் இருக்குது. அந்த இனிப்பு பலகாரங்கள் நமது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கும் செயல்பாடுகளில் வந்து இடையூறு ஏற்படுத்திடும். உடற்பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறமா முழு பலன் வந்து நமக்கு கிடைக்காது. ஓகேங்களா? எனவே அதனால உடற்பயிற்சி செய்து முடிச்சதுக்கு அப்புறமா நாம இனிப்பு ஸ்வீட்ஸ் எடுத்துக்க கூடாது. சரியா? அடுத்தது பார்த்தோம்னா காரமான உணவு அல்லது சாட்பொருள், இதை சாப்பிட்றதுனால நம் உடல் வந்து ரிலாக்ஸ் ஆவதை குறைக்குது. ஏன்னா உடற்பயிற்சிக்கு பின்னாடி இந்த காரமான உணவுப் பொருளை நம்ம சாப்பிட்றத நம்ம முற்றிலுமா நம்ம தவிர்த்திடணும். அப்புறமா பார்த்தோம்னா எண்ணெயில் பொரிச்ச உணவு, சிப்ஸு, வடை, போண்டா, சமோசா, இது மாதிரி உணவுகளை வந்து நிறைய கெட்ட கொழுப்பு வந்து ஏராளமாக நிறையவே இருக்கு. அதனால எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டேன் எனக்கு வெயிட் லாஸ் ஆயிரும்ட்டு இதெல்லாம் சாப்பிட்டீங்கனாக்கா இன்னும் நீங்கள் ஏறிடுவீங்க வெயிட். ஓகேங்களா? அதுக்கடுத்து பெரும்பாலான எனர்ஜி பார்களை வந்து சர்க்கரை மற்றும் கொழுப்பு அதிகம் இருக்கும். சரிங்களா? இதை வந்து உடற்பயிற்சிக்கு அதுக்கப்புறமா எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறமா சாப்பிட்டோம்னாக்கா இழந்த ஆற்றல் கிடைக்கும். அதாவது அந்த எனர்ஜெட்டிக் குடிக்கும்போது இழந்த ஆற்றல் நமக்கு கிடைச்சது போன்ற ஒரு ஃபீல் வரும். ஆனால் அது வந்து நம்ம உடல்ல உள்ள ரத்தத்தோட சர்க்கரை அளவை வந்து ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தி விட்டுரும். சரிங்களா? அதனால அதையும் நிறுத்திக்கணும். அப்புறம் பீன்ஸ் காய்கறி வகையில ஒன்றாக இருந்தாலும் உடற்பயிற்சிக்கு பின்னாடி இது சாப்பிடும்போது செரிமானம் மற்றும் வாயு தொல்லை அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுது. இதனால இந்த பீன்ஸை வந்து எக்ஸசைஸ்க்கு அப்ப சாப்பிடணும் தான், ஆனால் எக்ஸசைஸ் செஞ்சு முடிச்சாலும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன். நான் சொன்ன ஐட்டம்ஸ் எதுவுமே எக்ஸசைஸ் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு என்னென்ன சாப்பிடணும்னு சொல்லிட்டு நம்ம அதாவது நிறைய தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறமா காலையில் நம்ம எக்ஸசைஸ்னா இட்லி அந்த மாதிரி ஆவியில் வேக வச்ச பொருளாக நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? எண்ணெய் பொருள் இல்லாமல் பார்த்துக்குங்க. இது மாதிரி மேலும் நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.